baba படத்துல ஒரு பாடல், அந்த பாடலை எழுதிவிட்டு ரஜினிகாந்த் ஸ்டுடியோக்கு போறார். ரஜினிகாந்தும் இருக்கிறார். இயக்குனர் இசையமைப்பாளர் வர வேண்டும். ரஜினிகாந்த் வந்துட்டார். ரஜினிகாந்த் தான் வாலியை வரவேற்கிறார். வரவேற்று உட்கார வைக்கிறார். ரஜினியிடம் வாலி கேட்கிறார், என்னையா எப்ப பேசி கொண்டு பாட்டை நான் படிக்கட்டுமான்னு கேட்கிறாரு. படிங்க என்ன, பாட்டு படிப்பேன், ஆனா வாசிச்சு முடிக்கிற வரைக்கும் நீ எந்திரிக்க கூடாது. சரியா என்ன சொல்கிறார். வாலி பயங்கர கோபக்காரர், எல்லோரும் மிகுந்த மரியாதை கொடுப்பார்கள். ஏன்னால் எம்ஜிஆர் சிவாஜி என்ற ரெண்டு மகா கவிஞர்களுக்கு பாட்டு எழுதியவர் அல்லவா. சரின்னு சொல்லிட்டு வாலி உட்கார்ந்து பாட்டை வாசிக்க ஆரம்பிக்கிறார். முதல் வரியத்தான் வாசிக்கிறாரு. ஒருத்தர் வந்து ரஜினி காதுல சொல்றாரு, ஏதோ சொன்னோன்னா ரஜினி, அண்ணா ஒரு நிமிஷம் என்ன, யோ இப்ப தானே சொன்னேன் முழுசா பாட்டை கேட்கணும், எந்திரிக்க கூடாதுன்னு, உடனே எந்திரிக்கிறீ, இல்ல நான் வந்துடுறேன், ஒரே ஒரு நிமிஷம் சொல்லிட்டு வெளியே போகிறார். அங்கே கவிப்பேரரசு வைரமுத்து வந்திருக்கிறார். அவர் பாடலோடு வந்திருக்கிறார். வைரமுத்துவை வரவேற்பறையில் உட்கார வைத்து விட்டு வாலி இருக்கிற அறைக்கு ரஜினிகாந்த் வந்து, அண்ணன் சிங்கமும் புலியும் சந்திக்க போகுதுன்னு என்று சொல்கிறார். உடனே வாலி, என்னையா வைரமுத்து வந்திருக்காரா இது கேட்டுவிட்டு அடுத்த கேள்வியை ரஜினி எதிர்பார்க்கவில்லை. வாலி கேட்கிறார், சிங்கமும் புலியும் சந்திக்க போகுதுன்னு சொன்னேன், நாங்க ரெண்டு பேர்ல யார் யார் சிங்கம்? ரஜினி இந்த கேள்வி எதிர்பார்க்கவில்லை. ஏன்னால் புலியை விட சிங்கம் பெரியதல்லவா? இல்லைண்ணே ரெண்டு பேர் தானே. என்னையா ரெண்டு பேர், நீ தானே சொன்ன சிங்கமும் புலியும் சந்திக்க போகுதுன்னு, அப்ப ரெண்டு பேர்ல யார் யார் சிங்கம்? நான் சொல்லட்டுமா? நான் தாயா சிங்கம், தாடி வச்சிருக்கேன்ல. நினைத்து பாருங்கள், இது மின்னல், அது யோசிக்கிறதுக்கே நேரம் பாருங்க. காரணம் அவர் சொல்லுவார், வாசிப்பு வாசிப்பு வாசிப்பு, வாசியுங்கள், கிடைக்கிற புத்தகங்களை எல்லாம் வாசிப்பார். அதான் அவர்கிட்ட இருந்த மிகப்பெரிய குணம்.